அந்த அரவணைப்புக்கு கிடைத்த பரிசா என்னை கண்டும் காணாமல் அவர்கள் இருக்கின்றார்கள். சொல்லியிருக்கின்றீரே, நான் உன் தேவனாக இருக்கின்றேன், ஏன் என்னை கண்டும் காணாமல் இருக்கின்றாய்? இறை வார்த்தையில் கூறுகின்றேன், தாய் தந்தை அவருடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்தாதீர் என்று நீதிமொழிகளில் நீர் கூறியிருக்கின்றீர். ஏன் இறைவா இந்த அலட்சியம் அவர்களுக்கு? எதனால் இந்த அலட்சியம் அவர்களுக்கு என்று நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது, வாழ்க்கையின் பாதைகள் இது நாள் வரை மெல்லிய பூவாக இருந்தது என்று நினைத்தேன். மனது ஒன்று நினைத்தது, எண்ணம் ஒன்று தீர்மானித்தது, கடைசியில் இடம் எங்களை தேர்வாக்கி விட்டது. அன்பின் இறைவா, இதோ இங்குள்ள உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அன்பின் கரங்களிலே ஒப்படைக்கின்றேன். அன்று நீ சிலுவிய சிந்திய இரத்தமானது எதற்காக என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அதை உணராத அந்த பிள்ளைகளுக்காக இந்த நேரத்திலே நாங்கள் ஒரே குடும்பமாக இணைந்து நாங்கள் உம்மிடம் வேண்டிக் கொள்வது, அவர்கள் மனம் மாற வேண்டும், மனம் திரும்புதல் வேண்டும். உன் நற்செய்தி அவர்கள் மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று சொன்னீரே, அதன் அர்த்தம் என்பதை அவர்கள் புரியாமல் அறியாமல் இருக்கின்றார். வாழ்கின்ற தெய்வத்தை அவர்கள் கண்டுகொள்ளாமல் அவர்கள் அவர்களை உதறி தள்ளிவிட்டார்கள். ஏதோ சாத்தானின் சூழ்ச்சியால் அவர்களுடைய கட்டுகள் இறுக்கமாக கட்டப்படுகின்றன. ஒரு தாய் ஒரு தந்தை எவ்வாறு அந்த குடும்பத்தை நிர்வகிக்க முடியும்? அந்த தாயால் மட்டுமே அந்த மகனுக்கு மகளுக்கு ஒரு நல்ல ஒரு அறிவுரையை சொல்ல முடியும். அதே அறிவுரையோடு தானே நான் வளர்த்தினேன், ஏன் எங்களுக்கு இந்த நிலை என்று கலங்கும் உம்முடைய அன்பு குழந்தைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவருடைய ஏக்கங்கள், அவருடைய எதிர்பார்ப்புகள், கண்ணீர்களை நீர் கண்ட இறைவனாக இருக்கின்றீர். சொல்லியிருக்கின்றீரே, கவலை கொள்ளாதே, ஒன்றும் பேதுருவே, உன் கவலை எல்லாம் என்னோடு விட்டுவிடுங்கள் என்று சொல்லியிருக்கின்றீரே இறைவா. இதோ இவர்களை முழுமையாக உம் அன்பின் கரங்களிலே ஒப்படைக்கின்றேன். முழு இதயத்தோடு முழு ஆன்மாவோடு நீர் என்னை தேடுகின்றாயா என்று கேட்டிருக்கின்றேன். அதே முழு இதயத்தோடு இவர்கள் உம்மை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை இரவுகள் இவருடைய உறக்கங்கள் இவருடைய விழிகளை மூடாமல் இருக்கின்றன. எத்தனை இரக்கங்கள் இவருடைய வாழ்வில் கவலையாகவே கடந்து செல்கின்றன. எத்தனை இரவுகள் ஏன் வாழ்கிறோம் என்று இவர்களுக்குள்ளாகவே இவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு மேலாக நீர் எங்களுக்கு ஒரு தாயாக தந்தையாக இருந்து எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றீர். அன்பின் தகப்பனே, அன்பின் அன்னை மரியாளே, இதோ உன் ஆசீர்வாதத்தினாலே இவர்களுக்கு நல்ல ஒரு உடல் உள்ள நிலையை தந்தருளும் இறைவா. உன்னுடைய நல்ல ஆசீர்வாதத்தினாலே இவர்களுடைய ஏக்கங்களை நீர் தகர்த்தெறியும் ஆண்டவரே. இதோ உம் அடையாளமாக உம் சகோதரியை இந்த உலகத்தில் நீர் இருக்கின்றீர் என்ற இறை வார்த்தைக்கேற்ப அன்பின் சகோதரிகள் அன்பான வார்த்தையால் இவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏற்றாற்போல் இவர்கள் ஒரு குழந்தையாக இருக்கின்றார்கள். ஒரு குழந்தையை வளர்த்துவது எவ்வளவு சிரமம் என்பதை ஒவ்வொரு தாயும் அறிந்திருக்கின்றார். நீயும்